வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுகள்லாம் மீண்டும் விற்பனைக்கு போடுறேன். இது எல்லாமே நம்ம பழைய வீடியோவில் வருங்க, பூரா அலையில் தான் நின்றுட்டு இருந்திருக்கு. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போடுற ஒரு அஞ்சு மாடாட்ட போடுறோங்க. எல்லாமே பழைய மாடு. இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எது சௌகரியமாக கொண்டு போங்க. சினையும் இருக்குது. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். இது ஃபஸ்ட் மாடு. இதெல்லாம் மொத போட்ட விலையே வேறு. உங்களுக்கு அந்த அட்வான்ஸ் காசெல்லாம் கழிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் செனை. நான் கறவை விட்டுட்டேன். ஏழு மாதம் செனை பூர்த்தியாக முடிஞ்சதுங்க. கறவைனை விட்டு ரெண்டு முந்தா நாள் ஒருக்கா கறந்தேன். ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை கறந்து விட்டோம்னா மடி வத்திக்க முட்டு. ஏழு மாதம் செனை ஒரு அரை மூட்டை பருத்தி பார்த்துன்னுச்சிங்கன்னா மாடே சூப்பராக ஆகி. மொத போட்டிருந்தது நாற்பது ரூபாய்க்கு மேலே போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாப் முப்பத்தி எட்டாயிரத்துக்கு தர்றேன். பல்லு இறங்கவோ பிடிக்கவோ அதெல்லாம் எதுவும் இல்லை. பல்லெல்லாம் நல்லா கெராம்பல்லும் வாச்சியாட் இருக்குது. பல்லு நல்லா கெராம்பல்லும் வாச்சியாட் இருக்குது. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாட்டை பார்த்தா கொஞ்சம் சத்து இல்லாத இருக்குதுங்க. ஆனால் பல்லெல்லாம் இறங்கவே இல்லை. ஒரு அரை மூட்டை வரி பார்த்துன்னுச்சிங்கன்னா சூப்பராகி இளங்கல்லையெல்லாம் பத்து பத்து அடிக்கு. ரெண்டாவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய என்னை கூப்பிட்டாங்க, அல்லையில் நிற்கிது அல்லையில் நிற்கிது. என்ன பண்ணுறது, லாங்கில் ஒருத்தர் நம்பி வச்சுருந்து கடைசியில் அது பிடிக்கல. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலு பல்லு செனை, பூர்த்தியான செக்கப்பு, ஒரு நாலரை மாதம் அந்த மாதிரி செனை. நாலு மாதம்னே வச்சுக்கோங்க நீங்கள் பூர்த்தியாக. இன்னும் அப்போ நீங்கள் மூணு மாதத்துக்கு ரெண்டு நேரம் கை வச்சு கறக்கலாம். குழந்த கொட்டி ஆறு வேணால் பிடிச்சிக்கலாம். நாலு பல்லு கெடேரிதான் இது. நாலு பல்லு மாடு, செனையும் இருக்குது, ரெண்டு நேரம் கறவையும் இருக்குது. மாடெல்லாம் என்கிட்ட கட்டியே கிடந்தனால இலசி கிடக்குதுங்க. இதில் எந்த விதமான குறையும் இல்லை. செனைக்கு செக்கப் செனை இருக்குது. முப்பத்தி ஏழாயிரம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மடி அந்த சைடு விட கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஆனால் பாலெல்லாம் கரெக்டாக வரும். மடி ஓடுறப்ப பார்த்தோம்னா அப்படி தெரியும். நாலு வெளுத்த உங்களுக்கு இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு முப்பத்தி ஏழாயிரத்துக்கு தர்றேன். இதெல்லாம் மொதல் போட்டிருந்த விலைகளே வேறு, இப்போ போட்டிருக்கிற விலைகள் வேறு. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக Radhakrishnan Farms தொடர்பு கொண்டு கொண்டு வாங்க. அட்வான்ஸ் ஓட்டமாக இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டே பண்ண முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாளில் ஏற்றிடுவோம். ஏன்னா நிறையா நாளாகிடுச்சுங்க. இப்போவே போட்டு ஆகலை. அது நம்ம காசை பிடிக்கிறோம், ரெண்டாவது அது வேறு. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வேறு வர வர்ற மாடுகளையும் தடுத்துட்டு நிற்கிற மாதிரி தெரியுது. அடுத்து மூணாவது மாடு நேற்று போட்டிருந்தது நாற்பதுக்கு மேலே போட்டிருந்தேன். இப்போ இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தர்றேன். ரெண்டு மாடு தேர்வு வச்சு கறக்கணும். நேற்றெல்லாம் விலை கேட்டாங்க, ரொம்ப கீழே கேட்டாங்க போட்டு கொடுக்கல. பால் ரெண்டு நேரம் உங்களுக்கு எட்டு லிட்டர் வச்சுக்கோங்க, ஏழாம் கூட வச்சுக்கோங்க. பக்குவம் பண்ண பண்ண நல்லா தீனி தீனி விரசு இருக்குது. அப்படியே கடமுக்குள்ள போட்டு கால் முதிக்கணும். இல்லை ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சுக்கோணும். சாட்டு வீடியோவில் நேற்றும் கூட போட்டேன். இந்த மாடும் விலைக்கு ஒத்து வராமல் விற்கல, இருபத்தொம்போது ரூபாய்க்கு தரேன். அடுத்து நாலாவது மாடு நாலு பழுத்த இருபத்தி ஏழாயிரத்துக்கு தரேன். மாடு அழைச்சிருக்குதுங்க. கறவை மூணு மூணு சுத்தமாக நீங்கள் கறந்தே வந்து கொடுக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மத்தியானம் டைம் வந்துடும். அதனால் கறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தை எடுத்தது ஒரு மூணு மூன்றரை தாராளம் வந்துடும். இருபத்தி ஏழாயிரம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவல்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு போட்டது ஒன்றாவது மாடு, ரெண்டாவது மாடு உறுதியான சனைக இது மாதம் சொல்லிட்டேன். இந்த ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா உறுதியான சனைகளை இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட நாலு பல் கிடையாது. கொஞ்சம் மசுறு மது மதுனுங்க. நல்லா ஒரு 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 வாரத்துக்கு கழுவி விட்டு பக்குவம் பண்ணுங்கன்னா மாடு ஒரு அரை வாரத்துக்கு தீனி போட்டேன். கொஞ்சம் வயிறார திங்கிட்டு ஒரு வாரத்துக்கு தின்னாச்சா மாடு வந்து அப்படியே பைய பைய அல்ல எடுத்தாத்தான் அப்புறம் தீனி நிறையா கொடுக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா தெளிவான காய்ச்சட்டி இது நம்ம முத போட்டிருந்தது. அஞ்சாவது மாடு இருபத்தி ஒம்போதாயிரம்ங்க. கறவை மூணு ஒரு இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இல்லை நாலு லிட்டருக்கு கறவை நல்லா சூப்பராக வரும். நாலு நாள் எட்டு லிட்டருக்கு மோசம் இல்லை. இருபத்தி ஒம்பதாயிரம் கொடுங்க தர்றேன். மாடு சினையெல்லாம் இல்லை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. இதே இந்த மாடு பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நடிக்க வர்றது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு வீடியோ ஆயிடுச்சு. பைய பைய ஒரு நாலு நாளைக்கு முன்னே அஞ்சு நாளைக்கு முன்னே அப்படியே வந்துட்டு இருக்குது. கறவை ஒரு கொண்டு தாராளமாக கறங்க. எதாவது கறக்க வரைக்கும் அந்த நம்ம விற்றாலும் விற்றுக்கலாம். இல்லை நீங்கள் செனகனை ஆக்கி ஒரு காசு பண்ணுறனாலும் பண்ணலாம். கம்மியான ரேட்டு தான் போட்டுருக்குறேன் பாருங்க. எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. நானும் வாங்கினதை அனுசரித்து அஞ்சாவது மாடு இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு தரேன். மாடு சின்ன மாடானு பாருங்க. வெறும் விலைக்கு விற்றாவே ஒரு அமௌண்ட்டு ஒரு காசு பார்க்கலாம். அந்த மாதிரி மாடுங்க. செனை இல்லை. ரெண்டு நேரம் நீங்கள் கை வச்சு கறந்துக்கலாம். மேப்பு இருக்கிற அளவுக்கு கொண்டு வாங்க. கெட்டி தீவனத்தை விட நல்லா மேப்பு இருக்கிற அளவுக்கு நல்லா மேய்ஞ்சிங்கன்னா அவர் யார் மேய்ஞ்சுன்னா பால் அப்படி அப்படியே கூடும். இதுக்கு என்ன வைத்தியம்னா லிவர் டானிக் ஒரு ஐம்பது ஐம்பது.